Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலவெளியிலே கர்த்தருடைய வார்த்தை 2 சாமுவேல் 5:10. தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். ஆமேன். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தாவீது ஆடுகளை மேய்க்கிறவனாய் வனாந்தரத்தின் வழியாய் கடந்து சென்றிருந்தாலும் அந்த வனாந்தரத்துல கூட ஆடுகளை மேய்ப்பதே தன் வேலை என்று மாத்திரம் இருந்து விடாதபடிக்கு அந்த சமயங்களை எல்லாம் ஆண்டவரை ஸ்தோத்தரித்து துதித்து பாடி அவர் நாமத்தை கீர்த்தனம் பண்ணி கொண்டிருக்கிற தாவீதா இருந்தார். அவருடைய அனுபவங்கள் எல்லாம் எப்படிப்பட்டதா இருந்தது? கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி மட்டும்தான் என் நாவுல எப்பொழுதும் இருக்கும் என்ற ஒரு தீர்மானத்தோடு கூட எப்பொழுதும் கர்த்தரை துதித்து கொண்டே இருந்தார். நல்லா கவனிங்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம முறுத்துக்கிட்டே இருந்தோன்னா, நம்ம சொன்னதே சொல்லிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா, நம்ம வருத்தப்பட்டு கொண்டே இருந்தோன்னா நம்ம விருத்தி அடைய முடியாது. எந்த நெருக்கங்கள், உபத்திரவங்கள், போராட்டங்கள், பாடுகள் கடந்து வந்தாலும் அவைகளின் மத்தியில கூட விசுவாசத்தோடு கூட கர்த்தரை நான் துதிப்பேன், அவர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்கிற விசுவாசத்தோடு கூட இருங்களேன், கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்வார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, வேதத்துல யார் யாரோடெல்லாம் கர்த்தர் கூடவே இருந்தாரோ அவங்க வாழ்க்கையில குறைவில்லாம இருந்தது. அவங்க எல்லா காரியங்களில உயர்த்தப்பட்டாங்க. அவங்க நிலைமைகள் மாறினது, அவங்க ஸ்தானங்கள் ஆண்டவர் மாற்றினாரு, அவங்க பேரை ஆண்டவர் பெருமைப்படுத்தினாரு. தரித்திரங்கள் மாறுச்சு, கஷ்டங்கள் மாறுச்சு, உபத்திரவங்கள் மாறுச்சு, போராட்டங்கள் மாறி போச்சு. தேவ பிள்ளையே, இன்றைக்கும் உன் வாழ்க்கையில எதெல்லாம் மாற்றமே இல்லாதபடி, விருத்தியே இல்லாதபடி சாபமாய் முடக்கப்பட்டிருக்கிறதோ தேவ பிள்ளையே, அதையெல்லாம் ஆண்டவர் விருத்தியாக்குகிற ஒரு புதிய காலவேளை தான் இந்த காலவேளை. உங்களோடு கூட கர்த்தர் இருக்கும் பொழுது எப்படிங்க நீங்க விருத்தி அடையாம இருப்பீங்க? கர்த்தர் உங்களை விருத்தி அடைய செய்வார். ஏன்னா சேனைகளின் கர்த்தர் தான் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்க மற்றதெல்லாம் உங்க கூட வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா விருத்தி அடையவே முடியாது. இது வரைக்கும் எல்லாத்தையும் நினைச்சு எல்லாரையும் கூட வச்சுக்கிட்டு நீங்க உங்களுடைய விருத்தியான காரியத்தை, ஆசீர்வாதமான காரியத்தை இழந்து போயிருக்கிறீங்கிற ஒரு தெளிவுக்குள்ள நீங்க வந்துட்டீங்கன்னா தேவ பிள்ளையே, கர்த்தரை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முதன்மையா வைக்கிற பொழுது இந்த நாள்ல இருந்து நீங்கள் பார்க்க போறீங்க. நாளுக்கு நாள் விருத்தி தான். உங்கள் கையின் பிரயாசங்கள் எல்லாம் ஆசீர்வாதம் தான். உங்கள் தரித்திரங்கள் ஆசீர்வாதமாய் மாறும். உங்கள் இல்லாமல் இருக்கிறவைகளாய் மாறும். கர்த்தர் பலத்த காரியத்தை அந்த காலவெளியில் உங்கள் வாழ்க்கையில் செய்ய போகிறார். நாளுக்கு நாள் விருத்தி அடைந்த தாவீதினுடைய வாழ்க்கையில் அவன் மட்டும்தான் விருத்தி அடைந்தான் என்று சொல்லுவதுக்கல்ல, நீங்களும் விருத்தி அடைந்தேன் என்று சொல்லுகிற அளவிற்கு இந்த கால வழியில நீங்கள் பார்க்க போறீங்க. அப்பா பலத்த பெரிய காரியத்தை உங்கள் வாழ்க்கையில் செய்ய போகிறாங்க. ஏன்னா சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் என்பதை நிச்சயமாக நீங்கள் அறிந்து சாட்சியாக இருக்க போறீங்க. May God bless you all.